சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி என் வாக்கை கேட்டால் உன் வாழ்வு வீணாகி விடாது. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை வீணாகி கொண்டிருப்பது என்பது ஊரத்தான். அதை சொல்லத்தான் வந்தேன். புரியவில்லையா? நான் ஒருத்தனை பற்றி உன்னிடம் பேசியே தீர வேண்டும். அவனின் எண்ணத்தை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். உன் வாழ்க்கையை புகைக்குழியில் தள்ளிவிடக்கூடாது. இவனை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்வாய். நீ இப்பொழுது நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு உறவுக்கு சொந்தமானவனை பற்றி நான் சொல்ல வந்திருக்கின்றேன். எவன் ஒருவன் நல்லவன் என்று நீ நம்பிக்கையோடு அவன் கரங்களை பிடித்து கொண்டிருக்கின்றாயோ அவனுக்குள் இன்னொருவன் இருக்கிறான் என்பதை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். நேருக்கு நேர் உன்னிடத்தில் பேசும்போதும் எதுவும் அறியாத சிறுவனைப் போல இருந்து விளையாட்டாக உன்னிடம் பேசி உன்னை சிரித்து வைத்துக் கொண்டிருக்கும் அவன் உன்னை காலம் முழுவதும் அழ வைப்பதற்காக காத்திருக்கிறான். அவன் பிடியில் நேசிக்க விடாதே, உன் வாழ்க்கை சீரழிந்துவிடும். அவனை பற்றி முழுக்கவில்லை. அவனுடைய எண்ணம் முழுக்க எப்படிப்பட்ட எண்ணத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா? முற்றிலும் ஆகாத எண்ணம். யார் ஒருவருக்கு என்ன நடக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடாது, அது நடக்க அவன் ஆசைப்படுகிறான். வாழ்க்கை உன் கரங்களில் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை இன்னொருவன் கரங்களில் கொடுத்து விட்டால் அது அவன் வடிப்பது போல் ஆகிவிடும். அவன் நினைப்பதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அப்போது இது உன்னுடைய வாழ்க்கையாக இருக்காது. அவள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்தான். அவனை பற்றி தெரிந்துவிட்டால் இப்பொழுது நீ விலகி நிற்க. ஆனால் முழுமையாக சொல்லி அவளிடம் இருந்து உன்னை முழுமையாக விலக்கிவிட நான் தயாராக இல்லை. யார்கிட்டே யார் நல்லவர்கள் என்று தெரிந்தாலும் உடனடியாக அவர்களை விட்டு வெறுப்போடு ஒதுங்குவதை விட புத்திசாலித்தனமாக பொறுமையாக விலகுவதுதான் நல்லது. என் குழந்தையே, என் குழந்தையே, வாழ்க்கைக்கு உகந்தவனாக இருந்தால் உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னோடு சென்றால் அவன் நல்லவன் அல்ல என்ற காரணத்திற்காகத்தான் நான் இப்போதும் பொறுமையாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். அப்போதையே சரி செய்து இருக்கலாமே சாயப்பா, எதற்காக என் கண்களை கட்டினீர்கள் என்று கேட்கிறாயா? எல்லாம் காலம் செய்த கோலம் என்பதுதான் என்னுடைய வார்த்தை. நடந்து நடந்துவிட்டது. இனியாவது புத்திசாலித்தனமாக இருந்து அவனை விட்டு நீ விலகி இருக்க வேண்டும். ஒரு நல்ல உறவை, உன்னை உண்மையாக விரும்பும் உறவை உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். உன் வாழ்க்கை சீரழியாமல் நல்ல பாதையில் அழைத்து செல்ல தயாராக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.